யாழில் பதற்றம், இராணுவம் போலீசார் குவிப்பு, மடக்கி பிடித்து கைது செய்யப்பட்ட கஜேந்திரன் மற்றும் சுகாஸ். போலீசாரின் கைது நடவடிக்கை அராஜகமானது, இளைஞர்களுக்கு அழைப்பு விடுத்த வீரன் சுவாமிகள். அரசாங்கத்துடன் இணைந்து பயணிக்கின்ற அரச அடிவருடிகளுக்கு சுதந்திரம் கிடைத்துவிட்டதா? மாணவர்கள் கேள்வி. வடக்கை யுத்தத்திற்கு முன்னரான நிலைக்கு கொண்டு வரப்போகின்றேன் ஜனாதிபதி. கடன் கேட்டு பிச்சை எடுக்கும் நிலையில் சுதந்திர தின கொண்டாட்டம் தேவையா? மல்கம் ரஞ்சித் ஆண்டகை கேள்வி. ரெஜினோல்ட் குரே சாகவில்லை, சாகடிக்கப்பட்டார். மைத்திரி கருத்தால் பரபரப்பு. மைத்திரியின் பரபரப்பு குற்றச்சாட்டால் தெற்கு அரசியலில் பெரும் அதிர்வலை. விமல் டலஸ் அணிகள் கடும் கொதிப்பு. பஸ் மோட்டார் சைக்கிள் நேருக்கு நேர் மோதி விபத்து, ஒருவர் பலி. நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் உட்பட ஏழு பேர் வரை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதியின் பங்கேற்புடன் இன்று இடம்பெறவுள்ள சுதந்திர தின விழாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் யாழ் பிரதான பஸ் தரிப்பு நிலையத்திற்கு முன்னால் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்ட நிலையில் போலீசார் அதனை தடுத்து பலரை கைது செய்துள்ளனர். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருந்தது. இராணுவமே வெளியேறு, இந்த மண் எங்களின் சொந்த மண், ரணிலை வெளியேறு, ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினம் தமிழர்களின் கரிநாள் போன்ற கோஷங்களை எழுப்பியவாறு எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில் போராட்டம் இடம்பெறும் பகுதியில் ஏராளமான போலீஸ் மற்றும் இராணுவத்தினர் குவிக்கப்பட்டுள்ளதுடன் போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருந்தது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சுகாஸ் போலீசாரின் வாகனத்தில் பலவந்தமாக ஏற்றிச் செல்லப்பட்டுள்ளார். அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் உட்பட பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஜனநாயக முறையில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தை அராஜக முறையில் போலீசார் அடக்கியுள்ளதாகவும் இதில் நாடாளுமன்ற உறுப்பினரின் சிறப்புரிமையினையும் மீறி அடாத்தாக கைது செய்துள்ளதாகவும் சட்டத்தரணிகளையும் அராஜக முறையில் கைது செய்துள்ளதாகவும் இதனை பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கம் வன்மையாக கண்டிப்பதாகவும் வீரன் சுவாமிகள் தெரிவித்துள்ளார். இன்று யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திற்கு முன்னால் முன்னெடுக்கப்பட்ட பேரணி போலீசாரின் அடக்குமுறையால் தடுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு சென்றுள்ள வேலன் சுவாமிகள் மற்றும் எம் கே சிவாஜிலிங்கம் போன்றவர்கள் தமிழ் மக்களை ஒன்றிணையுமாறு அழைப்பு விடுத்திருந்தனர். எழுபத்தைந்தாவது சுதந்திர தினத்தை யாழில் கொண்டாடுவதற்கு மக்கள் அனைவரும் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். தமிழ் தேசிய உணர்வுள்ள இளைஞர்களை ஒன்று சேர்ந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு முன்பாக ஒன்றிணையுமாறு அவர் அழைப்பு விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்துடன் இணைந்து பயணிக்கின்ற சில அரச அடிவருடிகள் தமக்கு சுதந்திரம் கிடைத்துவிட்டதாக நினைத்து சிங்க கொடிகளை ஏந்தியவாறு பேரணிகளை முன்னெடுப்பதாக யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் உபத்தலைவர் இரா தர்சன் குற்றம் சுமத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் எழுபத்தைந்தாவது சுதந்திர தின விழாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் முன்பாக பேரணியொன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் உபதலைவர் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். நாட்டின் தேசிய பொருளாதாரத்திற்கு மீண்டும் ஒரு பரந்த பங்களிப்பை வழங்கக்கூடிய வகையில் வடக்கு அபிவிருத்தி செய்யப்படும் என ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் தெரிவித்திருந்தார். நல்லிணக்கத்தினூடாக மாத்திரம் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியாது எனவும் பொருளாதார அபிவிருத்தியின் வேகம் மக்களின் மனப்பாங்கு மற்றும் அர்ப்பணிப்பிலேயே தங்கியுள்ளது என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார். யுத்தத்திற்கு முன்னர் வடமாகாணம் தேசிய பொருளாதாரத்திற்கு பாரிய பங்களிப்பை வழங்கியுள்ளதாக தெரிவித்த ஜனாதிபதி அந்த வலுவான பொருளாதாரத்தை வடக்கில் மீண்டும் ஏற்படுத்த தேவையான அபிவிருத்தி வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வடமாகாண பிரச்சினைகள் தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இவ்வாறு தெரிவித்திருந்தார். நல்லிணக்க வேலைத்திட்டத்தின் கீழ் அதிகூடிய அதிகாரத்தை பகிர்வது குறித்தும் வடக்கு பிரதேசத்தின் அரசியல் விவகாரங்கள் குறித்தும் ஆராயப்பட்டுள்ளது. பிப்ரவரி எட்டாம் தேதி பாராளுமன்றத்தில் நான் ஆற்றிய உரையிலும் உண்மைகளை தெளிவுபடுத்தியுள்ளேன். இன்று நான் அதை பற்றி பேசப்போவதில்லை. பொருளாதார அபிவிருத்தியுடன் வடமாகாணத்திலும் பாரிய அபிவிருத்தி ஏற்பட வேண்டும் என நான் நம்புகின்றேன். யுத்தத்தினால் யாழ்ப்பாணத்தின் பொருளாதாரம் முற்றாக அழிந்தது. எதிர்பார்க்கப்பட்ட நிலை இன்னமும் எட்டப்படவில்லை. எனவே நாட்டை அந்த நிலைக்கு கொண்டு வருவதற்காக பத்து வருட திட்டத்தின் கீழ் செயற்பட எதிர்பார்க்கின்றோம். இதற்கு வெளிநாட்டு உதவிகள் மட்டுமின்றி புலம்பெயர் அமைப்புகளின் உதவிகளையும் பெற வேண்டும் என ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். இலங்கையில் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தின கொண்டாட்டம் இன்று யாழ் மாநகரில் இடம்பெற்ற நிலையில் அதனை எதிர்த்து போராட்டங்கள் நடத்த ஒழுங்குகள் செய்யப்பட்டிருந்தது. அதற்காக யாழ் மாநகரை சூழ பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. இலங்கையின் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்தின் வடமாகாணத்திற்கான நிகழ்வு இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உட்பட பல முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டிருந்த நிலையில் சுதந்திர தினத்தை கருநாளாக பிரகடனம் செய்து யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு போராட்டத்திற்கு பகிரங்கமான அழைப்பை நேற்று விடுத்திருந்தன. இதனையடுத்து சுதந்திர தின நிகழ்வுகளுக்கு எதிராக யாழ் மாநகருக்குள் போராட்டம் நடத்துவதை தடுக்கும் வகையில் நீதிமன்ற தடை உத்தரவை யாழ்ப்பாண போலீசார் பெற்றிருந்தனர். எனினும் இன்று காலை யாழ் பல்கலைக்கழக மாணவர்களால் திட்டமிட்டபடி போராட்டம் நடத்தப்பட்டது. இதனையடுத்து யாழ் மாநகருக்குள் நுழையும் பிரதான மார்க்கங்களை வழிமறித்து கலகத்தடுப்பு போலீசார், விசேட அதிரடிப்படையினர், நீர்த்தாரை வாகனங்கள் மற்றும் கண்ணீர் புகை குண்டுகளுடன் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. ஆனாலும் பல்கலைக்கழக மாணவர்களின் போராட்டம் பரமேஸ்வரா சந்தியுடன் முடிவடைந்ததால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பிசுபிசுத்தன. எனினும் மேலும் சில தரப்புகளால் போராட்டங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தமையினால் பாதுகாப்பு தொடர்ந்துள்ளதை காணக்கூடியதாக இருந்தது. முன்னாள் அமைச்சர் ரெஜினோல்ட் குரோவை கொலை செய்துவிட்டார்கள் என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன வெளியிட்டுள்ள கருத்து தெற்கு அரசியலில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ரெஜினோல்ட் குரேயின் மரணமே சுதந்திர கட்சியின் முடிவை மாற்றியது எனவும், ரெஜினோல்ட் குரே மரணிக்கவில்லை, அவரை கொலை செய்துவிட்டார்கள் என்றும் அதன் தலைவர் மைத்திரிபால சிறிசேன குறிப்பிட்டிருந்தார். மைத்திரியின் இந்த அறிவிப்பு விமல், டலஸ் உள்ளிட்ட தரப்பை கொதிப்படைய வைத்துள்ளது. இனிமேல் மைத்திரியை கூட்டணியில் இணைக்கக்கூடாது என கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பலரும் வலியுறுத்த தொடங்கியுள்ளனர்.
சர்வதேசத்திடம் கடன் கேட்டு பிச்சை எடுக்கும் இந்த வேளையில் கொண்டாடப்படுகின்ற சுதந்திரத்திற்கு என்ன பெருமை உள்ளதென கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போது இவ்வாறு கேள்வி எழுப்பியிருந்தார். மக்கள் சரியான தீர்மானங்களை எடுக்க தவறியமையே நாட்டின் வீழ்ச்சிக்கு காரணம். இலங்கை சமூகம் இன்று பாரியளவில் சீரழிந்துள்ளது. கடந்த எழுபத்தி ஐந்து வருடங்களாக நாம் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இதுவே இந்த நாட்டின் நிலை. இலங்கை பொருளாதார ரீதியாக மட்டுமின்றி சகல அம்சங்களிலும் முற்றாக வீழ்ச்சியடைந்துள்ளது. இன்று மக்கள் நீதியினை நியாயத்தினையும் மறந்துவிட்டார்கள். தங்களுக்கு ஏதாவது கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் தான் எல்லாமே செய்யப்படுகின்றன. திறந்த பொருளாதாரம் அறிமுகப்படுத்தப்பட்டதன் மூலம் உள்நாட்டு தொழில் நிறுவனங்கள் முற்றிலும் துண்டிக்கப்பட்டன. உள்நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய அனைத்தையும் இறக்குமதி செய்து வாழ்வாதார பொருளாதாரமாக மாறிவிட்டோம். நிலநடுக்கம் குறித்து ஆராய இரு குழுக்கள் அந்த பகுதிகளுக்கு சென்று ஆய்வுகளை ஆரம்பித்துள்ளன. இலங்கையில் இதுவரை மூன்று நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் எனினும் அதனை தாம் உணரவில்லை என பிரதேச மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். வெள்ளவாய நகருக்கருகில் இன்று காலை இரண்டு புள்ளி மூன்று ரிக்டர் அளவில் சிறிய நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. மொனராகலை மற்றும் புத்தளையை அண்மித்த பகுதிகளில் ஏற்பட்டுள்ள நிலநடுக்கங்களை ஆய்வு செய்வதற்காக இரண்டு புவியியலாளர்கள் குழுக்கள் அந்த பகுதிகளுக்கு சென்றதாக புவியியல் மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. மொனராகலை, புத்தள, வெள்ளவாய, கும்பக்கன, ஒக்கம்பிட்டிய உள்ளிட்ட பல பிரதேசங்களில் நேற்று பிற்பகல் இரண்டு நில அதிர்வுகள் ஏற்பட்டுள்ளன. எனினும் இன்றைய நிலநடுக்கத்தின் தாக்கத்தை தாங்கள் உணரவில்லை என பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளனர். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து ஐம்பது துப்பாக்கி தோட்டாக்களை எடுத்து செல்ல முற்பட்ட வர்த்தகர் ஒருவரை விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தின் பாதுகாப்பு அதிகாரிகள் நாட்டை விட்டு வெளியேற அனுமதித்தமை தொடர்பில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தின் போது போலீசாருக்கோ அல்லது விமானப்படையினருக்கோ தகவல் வழங்கியிருக்க வேண்டும் எனவும், ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யாமல் குறித்த வர்த்தகரின் சாரதியிடம் தோட்டாக்களை ஒப்படைத்துள்ளதாகவும் பாதுகாப்பு தரப்பினர் தெரிவிக்கின்றனர். கடந்த ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி சிங்கப்பூருக்கு வந்த நாற்பத்தி நான்கு வயதான வர்த்தகர் ஒருவர் ஐம்பது துப்பாக்கி தோட்டாக்களை எடுத்து செல்ல முற்பட்ட போது விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தின் பாதுகாப்பு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். அப்போது சம்பந்தப்பட்ட வர்த்தகர் வெடிமருந்துகளுக்கான உரிமம் தன்னிடம் இருப்பதாக காட்டியதை அடுத்து அதிகாரிகள் அவரை விடுவித்து வெளிநாடு செல்ல அனுமதித்துள்ளனர். அவர் எடுத்துச் செல்ல முயன்ற ஐம்பது தோட்டாக்கள் விமான நிலையத்திற்கு அழைத்து சென்ற அவரது சாரதியிடம் கொடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அவ்வாறான நிலையில் விமான நிலையத்தின் பாதுகாப்பு பிரிவை சேர்ந்த போலீஸ் அல்லது விமானப்படை வீரர்களுக்கும் விமான நிறுவனத்துக்கும் தெரிவிக்க வேண்டியது கட்டாயம் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. புலத்சிங்கள ஹொரண வீதியில் கோவின்ன சல்கஸ் சந்தையில் இன்று காலை மோட்டார் சைக்கிளும் தனியார் பேருந்தும் நேருக்கு நேர் மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மகரகம பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதான கௌசல்ய சாமர பிரேரா என்பவரே இவ் அனர்த்தத்தில் உயிரிழந்துள்ளார். இவர் மேலும் இருவருடன் மோட்டார் சைக்கிள்களில் கொரோனா பிரதேசத்திலிருந்து புலத்சிங்கள நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது மத்துகம்மவில் இருந்து கொரோனை நோக்கி பயணித்த தனியார் பஸ்ஸில் மோதி விபத்துக்குள்ளானதாக புலத்சிங்கள போலீசார் தெரிவித்தனர். குறித்த மோட்டார் சைக்கிளின் பெறுமதி சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
காயமடைந்த நபர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்துள்ளதாகவும் சடலம் ஹொரணை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.